வணக்கம் நண்பா. பனைமரத்துக்கு மேலே ஈஸியாக வந்து ஏறதுக்காண்டி பனைமரத்தில் இந்த மாதிரி நண்பா ஏணிப்படி மாதிரி செட்டிங் வந்து பண்ணி வச்சிருக்கோம். இந்த செட்டிங்கை வந்து புதுசாக நம்ம பனைமரத்தில் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் நண்பா. நம்ம இந்த பனைமரத்தில் தான் இன்றைக்கி வந்து அந்த ஏணிப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் தான் வந்து அந்த கயிறை வச்சு நண்பா கட்ட போகிறோம். இந்த பனைமரம் வந்து பெரிய பனைமரமாக இருக்குது. அதனால் ஒரு 12 கம்பு நண்பா கட்ட வேண்டியிருக்கும். நமக்கு தேவையான பொருள் வந்து நண்பா ஒரு 3 அடி துண்டு கம்பு, ஒரு நம்ம அதை கட்டுறது வந்து கயிறு. கம்பு வந்து நண்பா ரொம்ப பருமன்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப பருமனை வந்து நம்ம வாயில் கடிச்சு நண்பா மேலே வச்சு கட்டிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன பருவமாக தான் இருக்கணும். ஒரு 3 அடி ஹைட் இருந்தால் போதும். இப்போ வாங்க கட்ட போவோம் நண்பா. நம்ம எல்லா மரத்துலையும் கட்டுற மாதிரி தான். ஃபர்ஸ்ட் வந்து அந்த கம்பில் வந்து நுனியில் வந்து என்எஸ்ல வந்து நண்பா நல்லா சூப்பர் சொட்டையை போட்டு நல்லா இருத்தி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அந்த கம்பு வந்து நம்ம கீழே கொடுக்கறனால அந்த கம்பு வந்து சொட்டை வந்து வழுவக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெஞ்சை அந்த கம்பை வச்சு நண்பா பனைமரத்தில் அழுத்திக்கோங்க. ஒரு 2-3 கண்ணி போடுறது வரைக்கும் அதை மேலே பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நண்பா பிடிக்க வேண்டாம். நம்ம வந்து கட்டும்போது வந்து கயிறு வந்து எப்போவுமே பனைமரத்துக்கு பின்னால் நண்பா கொஞ்சம் ஓய்ந்து தான் இருக்கணும். கம்பு வந்து தாழ்ந்துருக்கணும். நம்ம எதுக்காக அப்படி செய்கிறோன்னா அந்த கம்பில் வந்து லோடு கொடுத்த உடனே நண்பா கம்பு கொஞ்சம் கீழே இறங்கும். கயிறு வந்து மேலே இருந்தால் தான் கரெக்டாக வந்து நண்பா இழுத்து டைட்டு அதுக்கு கீழே இறங்கக்கூடாது. நீங்கள் நேருக்கு நேர் நண்பா கட்டினீங்கன்னா கம்பு கொஞ்சம் இறங்கும். நம்ம கொஞ்சம் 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 வழுக்கும் போது கொஞ்சம் பயமாக இருக்கும், அவ்வளோதான். அதனால் இப்போ கட்டும் போதே நல்லா ஒய்த்தி கயிறை வந்து ஒய்த்தி மேலே கட்டுங்க. கம்பு வந்து கீழே தாத்து வச்சுக்கோங்க. எல்லா சுத்துமே நண்பா பனைமரத்தில் ஒரே இடத்துல வரணும். ஒன்று ஒன்றா நண்பா தனித்தனியாக இருக்கக்கூடாது. நம்ம கட்டுறது ஒரு 5-6 சுற்று நண்பா கயிறு போடுறோன்னா 5-6 சுற்றுமே ஒரே இடத்துல வந்துடணும். நம்ம வந்து ஒரு 5-6 சுற்று போட்டுட்டு நண்பா அந்த கயிறை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பனைமரத்தை சுற்றிட்டு கடைசியில் நண்பா அந்த கயிறை வந்து டைட் பண்ணும்போது இந்த மாதிரி குறுக்க குறுக்க நண்பா கயிறை போடணும். அப்படின்னா தான் அந்த கெட்டு வந்து இருவும், கம்பு வந்து அங்கே இங்கேன்னு சுற்ற விடாது. நல்லா டைட் வந்து நம்மளுக்கு ஜம்முன்னு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு 5-6 சுற்று நண்பா போட்ட பிறகு இந்த மாதிரி இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது பிறகு நம்ம பனைமரத்தை சுற்றக்கூடாது. இந்த கெட்டை வந்து டைட் பண்ணணும். அந்த கெட்டை வந்து டைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கம்பு வந்து சுற்றாது, அங்கே இங்கேயும் ஆடாது. நல்லா ஜம்முன்னு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு எந்த வழுக்கு அதாவது ஆட்டம் கிட்டம் எதுவுமே கம்பு கொடுக்காது, ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நண்பா நம்ம கயிறை வந்து 2 ஸ்டெப் நண்பா கட்டி வச்சிருக்கோம். 2 ஸ்டெப்பு நம்ம கயிறு வந்து எத்தனை வரிகள் போட்டிருக்கோம் எல்லாத்தையும் பார்த்துடலாம் நண்பா. நான் இப்போ வந்து இந்த கயிறு வந்து நல்லா பருமனாக இருக்கனால ஒரு 5 சுற்று நண்பா போட்டிருக்கேன். மற்றபடி இந்த கயிறை வந்து டைட் பண்ணுறதுக்காண்டி அதில் ஒரு நண்பா 6 சுற்று போட்டிருக்கேன். இதை வந்து கரெக்டாக பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த கெட்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்த ஆட்டமும் ஆடாது. இதில் வந்து நண்பா இப்போ ஒரு 4 தான் போட்டிருக்கேன். கயிறு வந்து முடிஞ்சு போச்சு. என்ன நாளைக்கு நண்பா வாங்கிட்டு தான் இதுக்கு மேலே வந்து கட்டணும். இப்போ நான் உங்களுக்கு இதில் இந்த கயிற்றுல வந்து நண்பா 4 சுத்தம் போட்டிருக்கேன். இதில் ஏறி நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து இதை கட்டுறதுனால நண்பா நமக்கு பயமாக இருக்குது, அதாவது கயிறு வந்து அத்துட்டு தெரிச்சிரும் அப்படின்னு நீங்கள் வந்து பயிரலாம். அதனால நம்ம வந்து இன்றைக்கி இப்போ இந்த 2 ஸ்டெப்லேயுமே ஏறி காட்டுறேன், எவ்வளோ வெயிட்னாலும் போட்டு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்து நண்பா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நண்பா நம்ம வந்து மேலே ஏறியாச்சு. நமக்கு வந்து இந்த கயிறு வந்து நண்பா மொத்தமே ஒரு 3-4 மாதம் தான், நான் மிஞ்சி போனால் 5 மாதம் தான் நண்பா தாங்கணும். அதுக்கு பிறகு நம்ம வந்து பனைமரத்தில் ஏற போகிறது இல்லை. நம்ம அடுத்த வருஷம் ஏறும்போது புது கயிறு நண்பா போட்டுக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ என் வெயிட் ஃபுல்லாக என் நண்பா ஒரு 60-70 கிலோ இருந்தாலும் எந்த இது போக நண்பா 100-150 கிலோனாலும் அந்த கயிறு வந்து தாங்கும். அதனால் அத்துட்டு எதுவுமே போகாது. அதனால் நண்பா இந்த ஸ்டெப்பை வந்து பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே பண்ணுறத நண்பா அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் கயிறு வாங்க போகணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க நண்பா. ஏதாவது சந்தேகம் இருந்தால்.